செல டேப் தான் பார்க்க போகிறோம். இந்த செல டேப்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி தொண்ணூறு பைசாக்கு தராங்க. டசன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய் தாங்க. இன்சுலேஷன் டேப்பு, அதாவது ஒயரிங் பண்ணுறதுக்கு நம்ம அடிக்கிற டேப்பு, இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு? ஒரு செல டேப்பில் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்து பயன்படுத்துறது. ரொட்டேட் பண்ணி காட்டுங்க பிரதர். இது வந்து ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா, அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மக்களே டபுள் சைடு டேப்பு ஃபுல்லாக முப்பது ரூபாய். இந்த அட்டை எடுத்தால் முப்பத்தஞ்சு ரூபாய்.
முப்பத்தஞ்சு.
ஓகே ஓகே, பன்னெண்டு பீஸ் வரும். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு டேப்லேயே பெருசு. இதெல்லாம் வந்து
சைஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வரும், ஒரு இன்ச்சு வரும், ரெண்டு மீட்டர் வரும்.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா
மாஸ்கிங் டேப், இதில் உங்களுக்கு என்ன சைஸ் வேணும் வரும். பண்டல் வந்து
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா Sowcarpet டையில் இருக்கக்கூடிய Narayana Mudali street number seventy எயிட்டில் இருக்கக்கூடிய RAJEWAR & CO அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் செல டேப் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, எல்லா வகையான டேப்ஸும் வந்து ஹோல்சேலில் சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து வீடியோவை பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வருவாங்க, சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இங்கே பாருங்க மக்களே, நம்ம நம்ம ராஜேஸ்வர் அண்ட் கோ அப்படிங்கிற ஒரு ஷாப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செல டேப் தான் பார்க்க போகிறோம். இந்த செல டேப்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி தொண்ணூறு பைசாக்கு தராங்க. டசன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய் தாங்க. இங்கே பாருங்க, இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இவங்க முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஐட்டம் மட்டும்தான் பண்ணுறாங்க. எல்லா செல டேப்பும் இருக்குதுங்க. உண்மையாகவே Sowcarpet டையிலே நான் இது நாள் வரைக்கும் வந்து இப்போ பார்க்குறதுல ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து செல டேப் தரதுன்னா நம்ம ராஜேஸ்வர் அண்ட் கோ தான். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது டிசைன்ஸு, அதேமாதிரி வெரைட்டி வெரைட்டியான ஸ்டைலு, அதுக்கப்புறம் கலர்ஸு, சைஸில் இப்படி எல்லாத்துலேயுமே இருக்குது. அதேமாதிரி ப்ரைஸும் கம்மி, ஹோல்சேல் ப்ரைஸில் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா குளூகன், அதாவது பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு யூஸ் ஆகுது. இதோடைய ப்ரைஸ் எவ்வளோ சார்?
Eighty rupees.
எட்டு ரூபாவா சார்?
Eight eighty eighty eight
எண்பது ரூபாங்க. எண்பது ரூபாய்க்கு தராங்க. அதுவும் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் தராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு, அது சின்ன சைஸு.
one fifty.
இது நூற்றம்பது ரூபாங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். க்ளூ கன் உள்ளார போடுறதுக்கான ஸ்டிக்குங்க. இது எவ்வளோ சார் ப்ரைஸு?
அது வந்து ஃபோர் ருபீஸ்.
ஃபோர் ருபீஸுங்க. அப்போ ஒரு கவரில் எவ்வளோ சார் இருக்கும்?
Fifty piece.
Fifty piece, ஐம்பது பீஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சார் அடுத்த கலெக்ஷன் சார். அந்த ஸ்டிக்லேயே பாருங்கள், சின்ன சைஸு மெலிசாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாங்க. பாருங்கள், ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந் ஓ நூறு பீஸ் வருதுங்க சார்.
ஹண்ட்ரட் பீஸ் வரும்.
அடுத்த கலெக்ஷன்னு அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன் டேப்பு, அதாவது ஒயரிங் பண்ணுறதுக்கு நம்ம அடிக்கிற டேப்பு. இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு ஒரு பீஸு?
ஆறு
அஞ்சு ரூபாவா ஆறு ரூபாவா?
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டுங்க. உண்மையாகவே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் தராங்க அஞ்சு ரூபா. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். செலடேப்பில் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்து பயன்படுத்துறது. ரொட்டேட் பண்ணி காட்டுங்க பிரதர். இது வந்து ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய். உண்மையாகவே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. இது வந்து பெரிய பெரிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு, எலக்ட்ரீஷியனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். செலடேப்பில் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டங்க. அதாவது ஸ்கூலுக்கு ப்ராஜெக்ட்டுக்கு எப்படி ஸ்டூடெண்ட்ஸு யூஸ் பண்ணுறது. இது எவ்வளோ பிரதர் ப்ரைஸு?
ஐம்பது ரூபா ரோலு.
அம் ரோல் ஐம்பது ரூபா. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பன்னெண்டு பீஸ் வரும்.
பன்னெண்டு பீஸ் வருங்க. டஜன் வந்து ஐம்பது ரூபாங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மக்களே டபுள் சைடு டேப்பு.
வந்து ஃபோம் டேப் அட்டை.
ஆ அட்டை. ஓகே, இது எவ்வளோ?
அட்டை வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு. இது ரோலில் வேணும்னா உங்களுக்கு ஸ்பேஸ் அடிக்காது. மு முப்பது ரூபா.
ஓகே. ஓ, இது ஃபுல்லாக முப்பது ரூபாய். இந்த அட்டை எடுத்தால் முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு.
ஓகே ஓகே, பன்னெண்டு பீஸ் வரும். ஓ ஓகே
ரெண்டுமே பன்னெண்டு பன்னெண்டு வரும். பிளாஸ்டிக் போர் வரும். ஃபினிஷிங் நல்லா வரும்.
ஓகே ஓகே, செம்ம சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது பிரதர். அப்போ பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓ ரெண்டு ரூபா தொண்ணூறு காசுங்க.
ரெண்டு ரூபா தொண்ணூறு காசு. இது வந்து ரெண்டு ரூபா தொண்ணூறு காசு.
ஓ ஓகே, பா பாருங்கள், ரெண்டு ரூபா தொண்ணூறு காசுக்கு டபுள் சைடு டேப்பு தராங்க.
இது வந்து
ஓகே ஓகே, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு டேப்புலேயே பெருசு. இதெல்லாம் வந்து
சைஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வரும். ஒரு இன்ச்சு வரும், ரெண்டு மீட்டர் வரும் பக்கா. எல்லாம் ஆறு ரூபா பீஸ் எல்லாம்.
ஆறு ரூபாவா?
ஆ
ஓகே ஓகே, பாருங்க மக்களே, ஆறு ரூபாங்க பீஸு. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க டபுள் சைடு டேப்பு. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா
மாஸ்கிங் டேப். இதில் உங்களுக்கு என்ன சைஸ் வேணும் வரும். பண்டல் வந்து நூறுரூவா.
ஓகே, ஒரு பண்டலு.
ஆ இதே இருபது.
ஓகே ஓகே, இது எது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கப்பா?
இது எல்லாம் மைக்கா ஓட்டுறக்கு, ப்ரைஸ் எழுதுறதுக்கு எல்லாம் ஜெனரல் பர்பஸ். இது வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி மீட்டர் வரும்.
ஓகே ஓகே, ஓ இருபத்தஞ்சி இரு இருபத்தஞ்சி மீட்ரு வருங்க.
பண்டல் பண்டல் வந்து நூறுரூவா.
பண்டல் வந்து நூறுரூபா.
என்ன சைஸ் வேணும் நூறுரூவா.
ஓகே ஓகே, அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மக்களே, இது வந்து பார்சல் ஓட்டுற செல டேப்பு.
ஆ செல்லோ டேப் ஸ்லீப் எல்லாம் ஓட்டுறக்கு.
இது வந்து பேக்கிங் மெட்டீரியலு. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம், சொல்லுங்கள்.
இது வந்து உங்களுக்கு வரும் ஹாஃப் இன்ச்சு வரும், தேர்ட்டி ஃபைவ் மீட்டர் வரும், இருபத்தி நாலு பீஸ் வரும். இதில் என்ன சைஸ் வேணும் தொண்ணூறுரூவா பண்டல், முப்பத்தஞ்சு மீட்டர் வரும் எல்லாம்.
ஓ தொண்ணூறுபா பண்டல். பன்னெண்டு பீஸ் வருங்க, தொண்ணூறுபா.
இது ஆஹா இருபத்தி நாலு பீஸ் வரும்.
அடுத்த க இருபத்தி நாலு பீஸு தொண்ணூறுபா. ஓகே ஓகே
இதில் சிக்ஸ்டீன் வரும், இதில் பன்னெண்டு வரும், ரெண்டு இன்ச்சு வாங்கினாலே ஆறு வரும்.
ஓகே,
இது ஒயிட்டு ப்ரௌன் வரும்.
இதெல்லாம் எவ்வளோ?
இதெல்லாம் தொண்ணூறுரூவா, எல்லாமே தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுபானா எவ்வளோ ஒரு பீஸ்? எவ்வளோ பீஸ்?
பீஸ் பாஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. ஓகே ஓகே ஓகே
கார்ட்டூனில் செவன்ட்டி டூ பீஸ் வரும்.
ஓகே ஓகே ஓகேப்பா. அடுத்த அடுத்த சைஸ்ப்பா?
இது மூணு இன்ச்சு.
மூணு இன்ச்சு. ஓகே,
ஆ மூணு இன்ச்சு வந்து உங்களுக்கு எவ்வளோ வரும் தெரியுமா?
பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. பார்சல் ஓட்டுற செல்ல டேப்ல
இருபது ரூபா பீஸ் வரும். இது வந்து உங்களுக்கு ஆ இதில் உங்களுக்கு நாலு இன்ச்சு வேணும், ஆறு இன்ச்சு வேணும், பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு எல்லாம் என்ன சைஸ் வேணும் இருக்கு, ஹோல்சேல் இருக்கு.
ஓ இது இது வந்து ஒரு பீஸ் இருபது ரூபாய். ஓகே ஓகே பாருங்க மக்களே. ஓகே ஓகே பாருங்க மக்களே, உங்கள்கிட்ட எல்லா சைஸ்லையுமே வந்து செலடேப் இருக்குது. ஏன்னா வந்து இது ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் செலடேப் ஷாப் தான். அங்கே பாருங்க, பெரிய பெரிய சைஸ்லாம் இருக்குது. உண்மையாகவே அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. பெஸ்ட்டான ஷாப்புங்க. அடுத்த கலெக்ஷன் இப்போ பார்க்க போகிற மக்களே, இது என்ன பிரதர்?
இதே புக் பைண்டிங், சைடில் புக்கு பைண்டிங் பண்ணுறோம். இதில் உங்களுக்கு ஒரு இன்ச்சு வேணும், ஒரு இன்ச்சு வரும், ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு, என்ன சைஸ் வேணும் வரும்.
ஓகே ஓகே
இது வந்து உங்களுக்கு ஐம்பது மீட்டர் வரும்.
ஓகே
ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒன் டென் வரும்.
நூற்றி இருபது ரூபா ஒரு piece.
ஆ one ten.
Okay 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 super.
இதில் க கலர் இருக்கு, ரெட் இருக்கு, ப்ளூ இருக்கு, என்ன கலர் வேணும் இருக்கு.
Okay okay
இது வந்து உங்களுக்கு ஃப்ளோருக்கு ஓட்டுறக்கு சில ஆ ஆ இது வந்து இது பத்து பத்து பன்னெண்டு கலர் இருக்கு.
கீழே கீழே ஃப்ளோருக்கு. ஓகே
இது வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி மீட்டர் வரும். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா வரும் பீஸு.
ஓகே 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 இங்கே பாருங்க மக்களே, பேட்டுக்கு ஃப்ளோருக்கு ஓட்டுறது பல்வேறு கலர்ஸில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில், அதுவும் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து சிசர்ஸு எல்லாமே இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
இது வந்து தேர்ட்டீனு ஃபோர்டீனு,
ஓ பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா,
ஆ இது எயிட்டீனு, முப்பது, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தஞ்சு.
பதினெட்டு ரூபா, முப்பது, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தஞ்சு, எயிட்டி, எண்பது,
இது வந்து எயிட்டி, இது வந்து எண்பது, அறுபது, இது நாற்பது ரூபா ஜோடி.
எண்பது ரூபா, அறுபது, நாற்பது ரூபா. ஓகே ஓகே ஜோடி நாற்பது ரூபா.
ஆ.
ஓகே, இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அதனால் நம்ம ராஜேஸ்வர் அண்ட் கோவை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா
இது வந்து காங்கிரீட் டேப்பு ரூப் போடும்போது நம்ம எழுதுனா சூப்பராக வரும்.
ஓ
அந்த சிமெண்ட் பால் எல்லாம் கீழே உழாமல் இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
இது அது வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஒரு பீஸு, ஐம்பது ரூபா அவ்வளோதான்.
ஐம்பது ரூபா. Okay okay super sir.
ம்
அடுத்த கலெக்ஷன் சார்.
இது வந்து வாட்டர் ப்ரூஃப் டேப்பு. நம்ம எங்கே தண்ணி லீக்கேஜ் ஆனானா ஓட்டினானா சூப்பராக பிடிக்கும்.
ஓகே okay sir.
அது ரேட் ரொம்ப கம்மி தான், வெறும் ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் தான், அறுபது ரூபா தான்.
ஓ அறுபது ரூபாவா சார்? Okay okay.
Full and full water proof tape.
ஆ இது ச சவர்லேயும் ஒட்டலாம்ல sir?
Ah shower எல்லாமே ஓட்டலாம்.
ஓகே.
பைக்கு கிரிக்கு என்ன இருந்தால் ஓட்டிக்கலாம்.
ஓ super sir.
Plastic tape.
Okay sir. Okay sir, அடுத்த கலெக்ஷன் சார்.
இது பாருங்கள், இந்த டபுள் சைடு விஹெச்பி டேப்பு. அவ்வளோ பெரிய மீட்டர் எங்கேயுமே கிடைக்காத.
ஓகே
கண் கிளாஸ் அலுமினியம் எல்லாம் சேனல் செய்யும்போது ரெடி பண்ணும்போது இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டபுள் சைடு ஓட்டுறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
சார், இது எதுக்காக சார் யூஸ் பண்ணுறாங்க?
வெறும்
அதான் அதான் சார், எதுக்காக எது எதெல்லாம் யூஸ் பண்ண?
ரெண்டு பக்கம் ஓட்டுறதுக்கு எதை வேணும் ஓட்டலாம்.
ஓ சூப்பர் சார், சூப்பர்.
ரொம்ப ஸ்ட்ராங்காக ஓட்டலாம்.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
கிளாஸு இது மாதிரி எல்லாமே ஓட்டலாம். டெக்கரேஷன்னு என்ன வேணும் போடலாம்.
இது எவ்வளோ சார் ப்ரைஸு?
அது வெறும் சிக்ஸ்டி ருபீஸ், அறுபது ரூபா தான்.
அறுபது ரூபா. Okay sir, thank you sir.
S.